வணக்கம். துளசியின் மருத்துவ குணங்கள். துளசி செடியில் வெண் துளசி, கருந்துளசி என இரு வகையான துளசி செடிகள் உள்ளது. துளசி செடி அருமையான மூலிகை. எந்த வியாதியையும் போக்கும் சமய சஞ்சீவி. குடும்பத்தில் ஏற்படும் பல விதமான நோய்களையும் துளசி குணப்படுத்தும். துளசி செடி வீட்டில் இருந்தால் ஒரு அரிய சஞ்சீவி நம் வீட்டில் இருப்பது போன்றதாகும். நினைத்த நேரத்தில் எந்த வியாதியையும் குணப்படுத்தும் குணம் துளசிக்கு உள்ளது. எனவே துளசியை வீட்டு முற்றம், தோட்டம் அல்லது தொட்டியிலோ வைத்து வளர்த்து வரலாம். குழந்தைகளுக்கு நெஞ்சில் கபம் கட்டி இருந்தாலும், ஜலதோஷம், காய்ச்சல், மூக்கடைப்பு இருந்தாலும் துளசி குணப்படுத்தி விடும். குழந்தைகளுக்கு அடிக்கடி வாந்தி எடுத்தால் துளசி இலையை கையில் வைத்து கசக்கி சாறு எடுத்து 5 துளி தேன் சேர்த்து நாக்கில் தடவி விட்டால் வாந்தி நிற்கும். குழந்தைகளுக்கு பலமான சளி பிடித்து கஷ்டப்பட்டால் துளசி இலையை கசக்கி சாறு எடுத்து 8 துளியும் நாக்கில் விட்டு அத்துடன் கொஞ்சம் வெந்நீர் கலந்து அடிக்கடி கொடுத்தால் சளி எல்லாம் வெளியே வந்துவிடும். நல்ல குணம் தெரியும். வண்டு கடி ஏற்பட்டால் துளசி இலையை எலுமிச்ச பழச்சாறு விட்டு மை போல அரைத்து வண்டு கடித்த இடத்தில் பற்று போட்டால் எந்த வண்டு கடித்திருந்தாலும் விஷம் மாறும். ஸோ இதேபோல் நல்ல செய்திகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.